எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் கண்ணகி குமார். இன்றைக்கி ஈவினிங்காக பசங்க ஏதாவது சாப்பிட்றது செஞ்சுத்தாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி, என்ன செய்யலாம் அப்படின்னா, வீட்டில் இருக்க பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முட்டைக்கோசு, காளான், இந்த வெங்காயம், வீட்டில் இருக்க மிச்ச மிச்ச ஜாமான்களை வச்சு ஏதாவது ஒரு டிஷ் பண்ணலான்னா ரோட்டுக்கடை காளான் செய்யலான்ட்டு ஒரு ஐடியா. இப்போ அதை தான் நம்ம வந்து உங்கள்கிட்டையும் காமிச்சிட்டு நம்ம செஞ்சு சாப்பிடுவோம். ஓகேவா? அதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா காளான், முட்டைக்கோஸ், வெங்காயம், சின்னதாக ரொம்ப நைஸாக நறுக்கின வெங்காயம், மைதா, இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் சோயா சாஸ், தக்காளி சாஸ், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள். இதெல்லாம் வந்து நம்ம இதை மிக்ஸ் பண்ணி இப்போ வந்து நம்ம ஒரு வடை பதத்துக்கு இதெல்லாம் நம்ம சேர்த்து செஞ்சுக்க போகிறோம். ஓகேவா? காளானை சேர்த்துப்போம். ஓகேவா? அடுத்ததாக முட்டைக்கோஸ் சேர்த்துப்போம். அதில் ரொம்ப பொடுசாக நறுக்குன முட்டைக்கோஸ். ஏன்னா நம்ம அந்த வடை மாதிரி செய்யும்போது எல்லாம் சேர்ந்து சாஃப்டாக வரணும், அதுக்காக முட்டைக்கோஸ் சேர்த்துப்போம். ஓகே, அடுத்தது வெங்காயம் வந்து எல்லாத்தையும் சேர்த்துக்க வேணாம். அடுத்தது நமக்கு மசாலா சேர்க்கும்போது வெங்காயம் தேவைப்படும். அதனால் ஒரு குறிப்பிட்ட அளவு வெங்காயம் எடுத்துக்கலாம். அது நைஸாக நறுக்கின வெங்காயம் தான் சேர்த்துக்குவோம். ஓகேவா? அடுத்தது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ஏன்னா அந்த பாண்டிங் அது பிடிக்கணுங்கிறதுக்காக தான் அந்த மைதா மாவு சேர்க்குறோம். அதாவது ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு மைதா மாவு சேர்த்தா போதுமானது. அடுத்தது கரகரப்புக்காக சாப்பிடும்போது மொறு மொறுன்னு இருக்கணும் இல்லையா அங்கங்கே, அதுக்காக கார்ன்ஃப்ளவர் சோள மாவு இதில் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கிறோம். ஓகே, அடுத்தது நம்ம சேர்க்க போகிறது வந்து கரம் மசாலா. இது வந்து ரொம்ப சேர்க்க வேணாம், லைட்டாக ஸ்மூத்தாக தேனாலே சே சேர்த்தாலே போதுமானது, நல்ல வாடை கிடைக்கும். ஓகேவா? அடுத்தது இது வந்து சிக்கன் மசாலா. அது வந்து ஒரு அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கூட சேர்த்தா போதுமானது. அடுத்தது மஞ்சள் தூள், இது கலர் கொடுக்கறதுக்காக. மற்ற எந்த இந்த இதெல்லாம் சேர்க்குறோம் இல்லையா, க கேசரி பொருள்லாம் அந்த மாதிரி இது சேர்க்காம மஞ்சள் தூள் சேர்த்தோம்னா இன்னும் அழகாக இருக்கும் பார்க்க. இது வந்து திக்னஸ் கொடுக்கறதுக்காக மல்லித்தூள். இது ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு கொடுத்தால் போதும், ரொம்ப வேணாம். உரப்பு வந்து உங்களுக்கு சுள்ளுன்னு வேணும் அப்படின்னா நிறையா மஞ்சள் ம மிளகாத்தூள் போடுங்க, இல்லாட்டினா அதுவும் ஒரு ஒன்றரை ஸ்பூன் தான் நான் எடுத்திருக்கேன். ஓகேவா? இப்போ எல்லாம் சேர்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம வந்து உப்பு சேர்க்க போகிறோம். உப்புத்தூள் தேவையான அளவு உப்பு சேர்ப்போம். இது போதுமான உப்பு. ஓகேவா? அது வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நம்ம தண்ணி ஊற்றாமல் மிக்ஸ் பண்ணுவோம். ஏன்னா நைஸாக ரொம்ப நைஸாக இது முட்டைக்கோஸ் அரிஞ்சிருக்கோம்ல, அதனால அதே வந்து உங்களுக்கு தண்ணி தேவைப்படாது. அப்படி தேவைப்படும் அப்படின்னா நம்ம வந்து தண்ணி தெளிச்சுப்போம். ஓகேவா? இதே வந்துருச்சு. ஏன்னா வெங்காயம் ஈரப்பதம் உங்களுக்கு கான் இது வந்து காளானை வந்து கழுவுனதுக்கப்புறம் கழுவிட்டு அரிகிறோம் இல்லையா, அதனால அதில் வர ஈரப்பதம். அடுத்தது வந்து முட்டைக்கோஸை வந்து நைஸாக அரிகிறதுனால அதுலேருந்து வர ஈரப்பதம் எல்லாம் கலந்து என்ன செஞ்சிடுது அப்படின்னா உங்களுக்கு வந்து தண்ணியே சேர்க்காதீங்க, சேர்க்க வேண்டாம் அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது இல்லையா. இப்போ பாருங்கள், நான் தண்ணியே சேர்க்கலை, ஆனால் ஒரு வடை சுடுற அளவுக்கு வந்துருச்சு. ஓகே, நீங்கள் த இப்போ நம்ம தண்ணி சேர்க்கல. இதை வந்து இவ்வளோ பெருசுக்கும் போட்டுக்கலாம், இல்லை இதை விட சின்னதாக போட்டாலும் வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். ஓகேவா? நல்லா பிசைஞ்சிக்கணும். நல்லா எங்கே பார்த்தாலும் ஈவனாக அந்த டேஸ்ட்டு போகிற மாதிரி பிணைஞ்சிக்கிட்டு பிணை ஓகே ஆகிடுச்சி. சிம்பிளாக, அதாவது நான் என்ன சொல்கிறேன்னா, நிறையா ஜாமானை சேர்த்துட்டு கச கசன்னு பண்ணி சாப்பிட்றத விட சிம்பிளாக வீட்டில் இருக்க ஜாமானை வச்சு நம்ம செஞ்சு கொடுப்போம் பசங்களுக்கு. ஓகே, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நமக்கும் வந்து காசு செலவாகாது, வீட்டில் இருக்க பொருள் தானே. பிள்ளைங்களும் சாயந்தர நேரத்தில் சாப்பிட்ட மாதிரி ஆகிடும். இதை வந்து இந்த வடை மாதிரி சுடுறதை வந்து நம்ம பெருசு பெருசாக போடாமல் சின்னதாக போட்டோம்னா வெந்துடும். ஓகேவா? இங்கே வந்து நமக்கு என்ன இப்போ நம்ம எண்ணெய் சட்டியை வச்சு என்ன செய்யலாம், எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. பார்த்தாலே இது ஒரு சின்ன ஒன்று பீஸ் போட்டு பார்த்துட்டேன். அது கா அது வெந்து மேலே வருது. ஓகேவா? இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி சின்ன சின்ன குட்டி குட்டி பீஸாக இதுக்குள்ளே போடுவோம். ஏன்னா எல்லாம் வெந்து வேகிறதுக்கு வந்து பெருசு பெருசாக போட்டோம்னா சீக்கிரம் வேகாது. அதனால் சின்ன சின்னதாக போட்டு பொரித்து எடுத்துருவோம். சரியா? இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து சுட்டு எடுத்தாச்சு. ஓகே, நல்லா அழகாக வடை மாதிரியும் சின்ன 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 உருண்டைங்க அப்படி மாதிரி போட்டு எடுத்தாச்சு. இதை போட்டு இப்போ வந்து நம்ம தேவையான மசாலா இது மேலே நம்ம வந்து கிரேவி கொடுக்கணும்ல, அதுக்கான மசாலா ரெடி பண்ணுவோம். அதை இப்போ பார்ப்போம். ஓகேவா? பற்ற வச்சுட்டு அந்த மசாலா கிரேவி செய்வதுக்கு மேலே அதில் ஊற்றுற கிரேவி செய்கிறதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் போட்டுப்போம். போதும், இவ்வளோ எண்ணெய் போதுமானதான், அதிகம்தான் இது. ஒரு அதான் ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவு போட்டால் கொஞ்சம் தாராளமாக இருக்கும். உரப்பு ரொம்ப இல்லாமல் க இருக்கும். ஏன்னா கடைகளில் வாங்குறதுலாம் கொஞ்சம் நல்லா சுள்ளுன்னு உரைக்கும். நம்ம வீட்டில் செய்கிறது இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க அந்த ஒரு ஒரு அளவு ஒரு சைஸு ஒரு வெங்காயம் அளவு உள்ள அளவு வெங்காயத்தை நறுக்கி வச்சுக்கணும். அதில் கருவேப்பிலை ரெண்டையும் போட்டுட்டு இப்போ நம்ம இதை வதக்குவோம். ஓகேவா? ஓகே, இப்போ ம வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. ஓகேவா? இப்போ தான் நம்ம என்ன செய்கிறோம், மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் அளவு சேர்த்துப்போம். ஏன்னா கொஞ்சம் திக்காக இருந்தால் தான் நம்ம அந்த கிரேவி வந்து அதில் ஊற்றி அந்த மிக்ஸ் பண்ணி உடச்சி போட்டு மிக்ஸ் பண்ணும்போது கிரேவி நல்லாயிருக்கும். ஓகே, அடுத்தது வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு தான் இருக்கும் மிளகாத்தூள், அதையும் போட்டுக்கோங்க. சுள்ளுன்னு உரப்பாக பசங்க ஆசைப்பட்டாங்க அப்படின்னா நம்ம இன்னும் கொஞ்சம் உரப்பாக சேர்த்துக்கலாம். கடையில் வாங்குறதெல்லாம் பார்த்திங்கன்னா சுள்ளுன்னு தான் உரைக்கும். நம்ம வீட்டில் செய்கிறதுனால கொஞ்சம் குறைச்சிக்கிட்டோம். ஓகே, அதே மாதிரி மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா கால் ஸ்பூன் தான். ஏன்னா அதில் வேறு மஞ்சத்தூள் போட்டிருக்கோம் இல்லைங்களா, அதனால் கரம் மசாலாவும் அதே மாதிரி கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து லைட்டாக ஒரு வாடைக்கு தான், வாசம் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் போடுறோம். இப்போ நல்லா வாசம் வர மாதிரி பண்ணிவிட்டு இதில் பச்சை வேகம் போனதுக்கப்புறம் இப்போ வந்து பச்சை வேகம் போயிடுச்சு. பச்சை வேகம் போய் ஒரு மாதிரி நீங்கள் இப்படி கிண்டிகிட்டு இருக்கும்போதே அந்த பச்சை ப வெங்காயத்தோட பச்சை வாசம் வந்து போயிடும். போனதுக்கப்புறம் அடி பிடிக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா ஒரு ஃபீல் வருது. அடி பிடிக்கிற மாதிரினா கொஞ்சமாக கொஞ்சோண்டு ஒரு கால் டம்ளர் அளவு அளவுக்கு தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கங்க அதில். ஏன்னா திக்காக போய் அடி பிடிக்காமல் இருக்கும் தண்ணி ஊற்றிக்கிட்டோன்னா. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம், தப்பு இல்லை. அடுத்து நம்ம வந்து சோயா சாஸ் வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவு ஊற்றுங்க. ஓகே, அவ்வளோதான். ஒரு ஸ்பூன் அடுத்தது தக்காளி சாசம் அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்பூன். இதெல்லாம் வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக தான், கலர் வந்து திக்காக கொடுக்கும், அதுக்காக தான் ஒரு ஒரு ஸ்பூன் தான் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு இருக்குல்ல, அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிப்போம், திக்காக கரைச்சிப்போம். ஓகேவா? நம்ம வந்து இதை இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவு ஒன்றரை ஒரு ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் போல் எடுத்துருந்தானே அதை வந்து இப்போ கரைச்சாச்சு. ஓகேவா? ஏன்னா நம்ம இதை ஊற்றி கிண்டும் போது கார்ன்ஃப்ளவர் மாவு சக் சீக்கிரம் வந்து கட்டி பிடிக்கும், திக்காயிடும், சரசரன்னு திக்காயிடும். அடுப்பை கொஞ்சம் வச்சுக்கிட்டு கிண்டிகிட்டே இருப்போம். அப்புறம் தேவையான அளவு உப்பு கலந்துப்போம் அதில். ஓகேவா? ரொம்ப கலந்துட வேணாம், ஏன்னா நம்ம அந்த இதுலேயும் வந்து உப்பு போட்டிருக்கோம், அதனால் பார்த்துக்கிட்டு போட்டுக்கலாம், ரொம்ப வேணாம். ஓரளவுக்கு அந்த மசாலா அளவு வந்த பிறகு குருமா மாதிரி அந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு வருது வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்குல்ல, அப்போ வந்து நிப்பாட்டிடுவோம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து இதை வந்து உதுத்துருவோம். ஓகேவா? உதுத்த உதுத்து விட்டு அந்த மசாலாவில் போட்டு பரட்டினா தான் அது வந்து ரோட்டுக்கடை காளான் ரெடி ஆகிடும். ஓகே, ஏன்னா வெறும் காளானில் போடலாம், குவான்டிட்டி வந்து கம்மியாக இருக்கும், கொஞ்சமாக இருக்கும், நாலஞ்சு பேர் சாப்பிட்ணும் அப்படின்னா. இப்போ நம்ம இதை வந்து உதுத்து ரெடி ஆக்கிட்டோம் இல்லையா? இதை எடுத்து இந்த மசாலாவில் அப்படி போட்டுப்போம். போட்டுட்டு கலந்துட்டோன்னா அதான் ரோட்டுக்கடை காளான். மிக்ஸ் பண்ணிவிட்டு கிண்ணத்தில் எடுத்துகிட்டு வேணா பூ மல்லி, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் பெரிய வெங்காயம் எல்லாத்தையும் நைஸாக நறுக்கி மேலே தூவிக்கலாம். அந்த இது இருக்கு இல்லையா, கார்ன் சிப்ஸ் இருக்குல்ல, அதை கூட வறுத்து அதில் தூவிட்டு பசங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்ம செஞ்சு கொடுக்கலாம். இதுதான் இது இதான் அதோட மெத்தடு தான். அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. ஓகேவா? Okay okay road side road side காளான் ரெடி ஆகிடுச்சி. ஓகே, இப்போ சின்ன வெங்காயத்தை வந்து நைஸாக அரிஞ்சு போட்டாச்சு. அந்த கார்ன் சிப்ஸை வந்து பொரித்து அது மேலே போட்டாச்சு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அப்படி அள்ளி அப்படி டேஸ்ட்டு பார்த்துருவோமா? கொதிக்குது, செம சூப்பர்.